أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. 5 நிமிடம் மசாவிலிருந்து ஒரு சிறிய தகவல்களை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. அப்துல் ரஹ்மான் இப்னு ஆஃப் அலி அபூபக்கர் அலி அவர்களின் அழைப்பின் பேரில் இஸ்லாத்தை ஏற்ற ஐவரில் அப்துல் ரஹ்மான் இப்னு ஆஃப் அலி அவர்களும் ஒருவர். இவர் நபிகளாரை விட 10 வயது இளையவர். ஹபசா மற்றும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றவர். அன்னலாருடன் எல்லா போர்களிலும் கலந்து கொண்டவர். அன்னலார் அறிவித்த 10 சொர்க்கவாசிகளில் இவரும் ஒருவர். ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்தபோது இவரிடம் கைப்பொருள் எதுவும் இல்லை. அன்னலார் இவருக்கு சாத் இப்னு ரஃபி அன்சாரி அலி அவர்களிடம் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த அன்சாரி தோழர் பொருளுதவி செய்திட முன் வந்ததும் அதை ஏற்க மறுத்து மதீனாவில் வியாபாரத்தை ஆரம்பித்தார். அதன் பரக்கத்தால் மதீனத்து சீமான்களில் ஒருவராக ஏற்றம் பெற்றார். அப்துல் ரஹ்மான் அலி அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்வதில் தனி சிறப்பை பெற்றிருந்தார். 30 அடிமைகளை ஒரே நேரத்தில் விடுதலை செய்தவர் இவர். மதீனா முனவ்வராவில் ஹிஜ்ரி 31ஆம் ஆண்டு தமது 75வது வயதில் காலமானார். 2. அல்லாஹ்வின் ஆற்றல். அறியா பருவமும் அறிவு திறனும். அறிவு என்பது அல்லாஹ் அருளிய பெருங்கொடையாகும். குழந்தையாக இருக்கும்போது சிந்தித்துணரும் திறன் மனிதனுக்கு இருப்பதில்லை. நீரும் நெருப்பும் பாம்பும் கயிறும் குழந்தையின் முன் ஒன்றுதான். மானத்தை மறைத்திடும் உணர்வும் குளிர்ச்சியின் மற்றும் வெப்பத்திலிருந்து தன்னை பாதுகாத்திடும் உணர்வும் அதற்கு கிடையாது. இவ்வளவு பலவீனமும் அறியாத்தன்மையும் கொண்ட குழந்தையை மெல்ல மெல்ல வளரச் செய்து அவனுக்கு அறிவு என்னும் செல்வத்தை அல்லாஹ் அருளுகிறான். பிறகு நன்மை தீமை சாதகம் பாதகம் அனைத்தையும் அறிவால் சிந்தித்து உணர முற்படுகிறான். ஒன்றுமே இல்லாதிருந்த மனிதனை எல்லாமும் உடையவனாக ஆக்குவது அல்லாஹ்வின் ஆற்றலே. 3. ஒரு ஃபருளை பற்றி. ஹஜ்ஜு யாருக்கு கடமை? அல்லாஹ் கூறுகிறான், இன்னும் எவர்கள் அங்கு ஹஜ்ஜு யாத்திரத்தை செல்ல சக்தி பெற்றிருக்கிறார்களோ அத்தகைய மனிதர்கள் மீது அல்லாஹுக்காக ஹஜ்ஜு செய்வது கடமையாகும். 4. ஒரு சுன்னத்தை பற்றி. விருந்தினரை வரவேற்றல். பனு அப்துல் கைஸ் கோத்திரத்தார் அன்னலாரிடம் திருமுகம் வந்தபோது அன்னலார் அம்மக்களை மர்ஹபா நல்வரவாகுக என்ற வார்த்தைகளால் வரவேற்றார்கள். விளக்கம்: விருந்தினரை அழகிய வார்த்தைகளால் வரவேற்பது சுன்னத்தாகும். 5. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சாஃபை நிரப்புதல். தொழுகைக்காக சாஃபில் வரிசையில் காலிடங்களில் நிரப்பமாக்குபவரின் அச்செயலுக்கு பகரமாக சுவனத்தில் அவரின் தரத்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். மேலும் அவருக்காக சுவனத்தில் ஒரு மாளிகையை அமைக்கிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 6. ஒரு பாவத்தை பற்றி. தீங்கிலிருந்து விலகாவிட்டால் மறுமை நாளன்று ஒரு மனிதனை இழுத்து வந்து நரகில் வீசப்படும். அவ்வாறு வீசப்பட்டவுடன் அவர் உடம்பில் உள்ள உள்ளுறுப்புகள் வெளிவந்து விழும். அதை எடுத்து கழுத்தை செக்கை சுற்றுவது போன்று சுற்றுவார். இவரை கண்ட மற்ற நரகவாசிகள், உனக்கு என்ன ஆனது? நீ உலகில் எங்களுக்கு நல்லதை ஏவி தடுத்து கொண்டிருந்தாயே என வியந்து கேட்பார்கள். அதற்கு அவர், உண்மைதான், ஆனால் நான் அதன்படி செயல்படவில்லையே என்பார் வருத்தத்துடன். 7. உலகத்தை பற்றி. தேவைக்கு அதிகமான கட்டடம். தேவைக்கு மேல் கட்டடம் கட்டுபவருக்கு அது மறுமையில் தொல்லையாக அமையும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 8. மறுமையை பற்றி. நரகத்தாரின் முறையீடு. அல்லாஹ் கூறுகிறான், காஃபிர்கள் நரகத்தில் இவ்வாறு கூப்பாடு போடுவார்கள், எங்கள் இறைவா, நீ எங்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுவாயாக, நாங்கள் நற்காரியங்களை செய்வோம், முன் செய்து வந்த பாவமான காரியங்களை செய்ய மாட்டோம். அதற்கு அல்லாஹ் சிந்தித்து பார்க்கக்கூடியவன். அதில் சிந்திக்கும் பொருட்டு நாமும் உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கவில்லையா? உங்களிடம் அச்சமூட்டி எச்சரிப்பவரும் வந்திருந்தார். ஆகவே நீங்கள் செய்த அநியாயத்தின் பயனை சுவையுங்கள். ஏனெனில் அநியாயக்காரர்களுக்கு உதவியாளர் எவரும் இல்லை. 9. நபிவழி மருத்துவம். தொழுநோய் சிகிச்சை. ஜைத்துன் எண்ணெயையும் பூசுங்கள், சாப்பிடுங்கள், அதில் 70 நோய்களுக்கு நிவாரணம் உண்டு, அவற்றின் தொழுநோயும் ஒன்று என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 10. குர்ஆனின் அறிவுரை. மனைவிகளை வெறுத்தல் கூடாது. அல்லாஹ் கூறுகிறான், மனைவியருடன் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களை வெறுத்தால் அது சரியில்லை. ஏனெனில் நீங்கள் ஒன்றை வெறுக்கக்கூடும், அதில் அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை ஏற்படுத்தி விடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.